விஜய் அவர்கள் கூட்டணி போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, தனிச்சே நிக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
கூட்டு.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம திருப்பரங்குன்றம் பார்க்குக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு பயங்கர கூட்டமா இருக்கு. இப்போ அண்ணன் இருக்காங்க. அண்ணன் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
அவனியாபுரம், தஞ்சை பெரியார் நகர்.
அவனியாபுரத்துல, மதுரை தான்.
ஆமாம்.
அப்போ அண்ணன்ட்ட வந்து நம்ம தமிழ்நாடு அரசியலை பத்தி பேசுவோம், என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா இப்ப தமிழ்நாடு இப்போ அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது, யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது யாரும்மா?
நம்மளுக்கு விஜய் அண்ணா தான்.
விஜய் அண்ணா தான். இப்போ உங்க ஃபேமிலியோட மொத்த ஓட்டு யாருக்கு நினைக்கிறீங்க?
எங்க விஜய் அண்ணாக்கு தான்.
இப்போ இதுக்கு முன்னாடி நீங்க ஓட் பண்ணிருப்பீங்க, அது யார் பண்ணிருக்கீங்க? இந்த அரசு நல்லா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இதுக்கு முத வந்து கலைஞருக்கு போட்டோம். இதுக்கு முத வந்து கலைஞருக்கு போட்டோம். இனி வந்து விஜய்க்கு தான் போட்டோம்.
என்ன காரணத்துக்காக சொல்றீங்க?
இப்போ வந்து பூரா ஊழல், எது எடுத்தாலும் ஊழல் தான். அதனால தான் கொஞ்சம் மாற்றம் வரணும்னு தான்.
மாற்றம். இப்ப அண்ணன் சீமான் கூட ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு, அவரும் புதுசா தான் வராரு, அவருக்கு எதுவும் சப்போர்ட் பண்ணுவீங்களா?
இல்லை நம்ம
அவங்களுக்கு பண்ணோம், ஏற்கனவே பண்ணோம். நீ யாரும் இல்லை. ஆனா இப்போ விஜய் அண்ணா வரணும்னு நினைக்கிறேன். விஜய் அண்ணா வந்ததுல இருந்து
முதல் ஓட்டே வந்து விஜய் அண்ணாக்கு போட போறீங்க.
விஜய் அண்ணாக்கு.
உங்க ஃபேமிலி ஓட்டு மொத்தமுமே.
ஆமாம்.
ஆமா,
ம்.
இப்ப வசந்த்ன்றவங்க இருக்காங்க பார்க்கலாம், அவங்கள்ட்ட பத்தி கேட்போம். சொல்லுங்க, தமிழ்நாடு அரசியல் எப்படி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது கொஞ்சம் மோசமாக தான் போயிடுச்சு.
மோசமா தான். இப்ப நீங்க யாருக்கு ஓட் பண்ணுவீங்க 26ல?
tvk தான் ஓட்டு.
tvk.
டிவி.
இப்ப அவங்க இன்னும் வந்து வாக்குறுதிகள் எதுவுமே இன்னும் கொடுக்காத சூழ்நிலையிலேயே நீங்க tvk சொல்றீங்க, என்ன காரணத்துக்காக சொல்றீங்க?
டிவி இந்த ஆட்சியெல்லாம் ரொம்ப இது கெட்டது எல்லாம் தப்பு பண்ணுறாங்க. ஆனால் அது தெரிய மாட்டேங்குது, எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. டிவிகேனா கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கலாமே.
இப்ப அண்ணன் சீமான் வந்து பேசிட்டு இருக்காரு, அவருக்கு நிறைய பேர் வந்து இப்ப வாய்ப்பு கொடுத்துக்கலாம்னு சொல்றாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நான் மொதல் ஓட்டே அவருக்கு தான் போட்டேன். அதுக்கப்புறம் அவர் எல்லாத்தையும் பார்க்க பார்க்க கொஞ்சம் இதாகிடுச்சு. நான் எப்போயுமே எங்கள் அம்மா ஃபேமிலி எல்லாமே tvk தான் போடுவேன்.
tvk போடலான்னு. இப்ப தமிழ்நாடு அரசியல்ல வந்து இப்ப நிறைய பேர் பிளஸ் சொல்றாங்க, சில பேர் மைனஸ் சொல்றாங்க, உங்க சைட்ல இருந்து என்ன சொல்ல வரீங்க?
நாங்கள் சொல்கிறத சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. இவருக்கு வாய்ப்பு கொடுத்தான்னு தெரியும், இவர் நல்லது பண்ணுறாரா கெட்டது பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு. இவருக்கு வாய்ப்பு கொடுத்தா பார்க்கலாம்ல.
இப்ப இந்த கரூர் இஷ்யூல வந்து tvk back தான் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க, அதை பத்தி ஏதாவது?
கரூர் விஷயம் அது அவங்க அதான் அவங்க பண்ணது தான் அது.
அது வந்து அவங்க செஞ்ச தப்பு தானே, அவங்க சைடு தானே தப்பு இருக்கு. அவங்க மீட்டிங் வந்து சொல்லி தானே கூப்பிடுறாங்க, இந்த மாதிரி பண்ண வாங்க, முடியாதவங்க வீட்டுல இருங்கன்னு சொல்லி தானே கூப்பிடுறாங்க.
இவர் மேலே தப்பு இல்லை.
அவங்க வந்து அவங்க இது பண்ணதுக்கு தெரியாதுல்ல.
அவர் இது பண்ணி தான் நான் ப்ரெக்னென்ட் ஆனவங்க சின்ன குழந்தைங்க எதுவும் வராதிங்க அப்படின்னு சொல்லி சொல்லி தான் அது பண்ணாங்க. அதே மாதிரி பாசத்தில் வருவாங்க. ஆனால் அது அவங்க இதாக பண்ணிட்டு வேற மாதிரி உள்ளது பண்ணிட்டு இருக்காங்க.
இப்ப உங்களோட ஓட் வந்து tvk.
tvk தான் என் ஓட்டு.
நீங்க மதுரை தானே? ஆமா.
மதுரை தான். ஆமாம்.
சரி, thank you. Kalavasal, உங்களோட ஓட் யாருக்கா இருக்கும் 26ல?
விஜய்.
விஜய்க்கு. என்ன காரணத்துக்காக?
எனக்கு பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
ம்.
இப்ப தமிழ்நாடு அரசியல் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நல்லா இல்ல.
ம்.
இப்ப 26ல வந்து நல்லா வந்துரும்னு நினைக்கிறீங்களா விஜய் வந்ததுக்கு அப்புறம்?
ஆ, கண்டிப்பா.
கண்டிப்பா. ஏதாவது ரெண்டு வார்த்தை விஜய் அவர்களை பத்தி.
ரொம்ப நல்லது பண்ணுறாங்க.
இப்ப கரூர்ல நிறைய பேர் வந்து விஜய் அவர்களுக்கு பேக் தான் சொல்லியிருக்காங்க, நீங்க அதை பத்தி ஏதாவது இருக்கா? கிடையாது. Okay, thank you. வந்திருக்கீங்க சிஸ்டர்.
நம்ம வைக்கம் பெரியார் ரவுனியாபுரம்.
ஓகே, மதுரை தான்.
மதுரை தான்.
இப்ப 26ல எலெக்ஷன் வரப்போகுதுண்ணே, உங்க சப்போர்ட் யாருக்கா இருக்கும்?
நம்ம வந்து விஜய் பக்கம்.
விஜய் பக்கம் தான்.
விஜய்.
இப்போ ஆல்ரெடி தமிழ்நாடு அரசியல் நல்லா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நிறைய மாற்றம்,
ஆ, நம்ம ஏரியாவில் வந்து முக்கால்வாசி இடமே தண்ணி தேங்கி தான் இருக்குது. அது சுத்தமாக எதுவுமே இன்னும் நடக்கலை. இந்த மாதிரி எதுவுமே இன்னும் நடக்கலை.
கோரிக்கை எதுவும் நிறைவேறலன்னு சொல்றீங்க. இப்போ 26ல விஜய் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் நல்லா செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இதுதான் இத்தனை வருஷம் போட்டிருக்கோம்ல, எதுவுமே யாரும் பண்ணலை. இந்த ஒரு 5 வருஷம் இருப்பாப்லையா?
அதுக்கப்புறம் தமிழ்நாடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லைக்கா, அந்த ஒரு இது இவ்வளோ வருஷம் போட்டிருக்கோம் ஓட்டு, யாரும் எதுவும் பண்ணலை. இன்னும் ஒரு 5 வருஷம் அவ்வளோதான் இருப்பாப்புல அவருமே. அது வரைக்கும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
ஒரு பாக்குறதுக்காக ஒரு மாற்றத்துக்கு
ஒரு மாற்றத்துக்காக நம்ம வந்து விஜய்க்காக ஓட்டு போடலான்னு இருக்கோம்.
நீங்க ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
நான் அதான் சொல்கிறேன்.
விஜய்க்காக.
விஜய்க்காக.
26ல இப்ப
2026ல இதுவரை யாரும் அரசியல் எந்த மாற்றமும் பண்ணல. இவர் வந்தால் ஏதாச்சும் மாற்றம் பண்ணுவார்னு நம்புறோம்.
நம்புறீங்க. இப்ப சீமான் அவர்களும் வந்து இப்ப புதுசா தான் அவரும் வந்து என்டர் ஆயிருக்காரு. ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த தடவை வந்துருவோம் அப்படின்னு நம்பிக்கையில இருக்காரு. அவரை பத்தி?
இல்லை, நாங்கள் விஜய் ஃபேன்றனாடி அவர் வந்தால் கொஞ்சம் ஒரு மாற்றமாக இருக்குமேன்னு சொல்கிறோம். அவரை பற்றி எங்களுக்கு தெரியாதனால எதுவும் சொல்ல முடியாது.
Thank you.
Okay, thank you.
Okay, ரெடியா சிஸ்டர்? இப்ப நீங்க ரொம்ப ஜாலியா இருக்கீங்க. 26ல எலெக்ஷன் வரப்போகுது. யாருக்கு ஓட் பண்ணலாம்னு இருக்கீங்க? யாருக்கு சப்போர்ட் பண்ண போறீங்க?
நான் விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தான் மேம்.
விஜய்க்கு தான். அதுல எந்த மாற்றமே கிடையாது.
இப்ப வந்து தமிழ்நாடு அரசு எப்படி இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க?
சொல்லக்கூடாது.
சும்மா நீங்க யாரும் எடிட் பண்ணி
இல்ல, இது நல்லா தான் இருக்கு. எஜுகேஷன் நல்லா இருக்கு. எஜுகேஷன் பள்ளி கல்வித்துறை.
என்னென்ன மாற்றம் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த ஃப்ரீ கொடுக்குறத வந்து நிப்பாட்டிடணும். அந்த 1000 ரூபாய் அதெல்லாம் நிப்பாட்டிட்டு அவங்கவுங்க ஓனாக ஏர்ன் பண்ணணும். நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். படிச்சவங்க நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்குலாம் வேலை கொடுத்தா நல்லா இருக்கும்.
இப்ப 26ல விஜய் வந்ததுக்கு அப்புறம் மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா வரும். இது நாள் வரைக்கும் மாற்றமே இல்லை.
இப்ப கரூர் விஷயத்துக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து விஜய்க்கு பேக்கா தான் இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதை பத்தி ஏதாவது?
அப்படி பார்த்தீங்கன்னா முதல்ல பாரதக்காரில் நிறைய உயிர் தியாகம் பண்ணி தான் ஒரு நாட்டை காப்பாத்திருக்காங்க. அந்த மாதிரி சம்பவம் தான் இன்னைக்கு கரூர்ல நடந்தது. நிறைய உயிர் தியாகம் பண்ணி விஜய் வரணுன்ற ஒரே ஒரு கட்டாயம் தான், வேற எந்த காரணமும் கிடையாது.
உங்களோட சப்போர்ட்லாம் யாரு?
இல்ல, விஜய்.
எல்லாருமே எல்லாருமே விஜய் தான்.
எல்லாருமே விஜய் தான்.
விஜய் தான். விஜய்க்கு தான் போடுவோம்.
விஜய் தான்.
இளைய தளபதி விஜய்க்கு தான்.
விஜய் தான்.
tvk தான்.
என்றும் தளபதி
நம்ம நீங்க எந்த ஏரியா?
நாங்களாம் மதுரை.
மதுரை தான்.
மதுரை தான்.
எந்த ஏரியா நம்ம?
நாங்கள் திருப்பரங்குன்றம் கைத்தறி நகர்ல இருந்து வந்திருக்கோம்.
இப்ப 26ல எலெக்ஷன் வரப்போகுது. உங்க சப்போர்ட் யாருக்கா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் விஜய்க்கே கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
நீங்க என்ன?
நல்லவங்க யார், நல்லது யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான்.
இப்ப இதுக்கு முன்னாடி ஓட் பண்ணிருப்பீங்க, யாருக்கு பண்ணிருப்பீங்க? நீங்க நினைச்ச மாதிரி தமிழ்நாடு மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கொஞ்சம் மாறி இருக்கு. இன்னும் கொஞ்சம் இன்னும் நல்லா டெவலப் ஆகணும்.
டெவலப் ஆகணும். என்ன காரணத்துக்காக விஜய்க்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
நான் விஜய்ன்னு சொல்லலை, நல்லவங்க யார், நல்ல யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பண்ணணும்.
சிஸ்டர், நீங்க என்ன காரணத்துக்காக விஜய்?
இல்லை, புதுசா வந்து அவரோட இருந்து பார்க்கலாம்ல எப்படி இருக்குன்னு, அதுக்காக.
அதனால இப்ப அண்ணன் சீமானும் புதுசா வராரு, அவரை பத்தி எதனா ரெண்டு வார்த்தை?
ஆமா. இல்லை, அவரை பத்தி எனக்கு தெரியாது, அதனால ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஆமா.
இல்லை, அவரும் நிறையா அது பண்ணணும் இது பண்ணணுன்றாரு. ஆனால் அவரோட சான்ஸ் கிடச்சி வந்தாருன்னா அவரோட தெரியும் எப்படின்னு.
ஓகே. இருந்து வந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஊர் பெருமாள்மூர்த்தி, பேர் ராமமூர்த்தி.
என் பேர் அனுசியா.
கார்த்திகா.
இப்ப 26ல எலெக்ஷன் வரப்போகுது. உங்களோட சப்போர்ட்லாம் யாருக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜய்க்கு.
விஜய்க்கு.
விஜய்.
இப்ப 26ல ஆல்ரெடி நீங்க ஏற்கனவே ஓட்லாம் பண்ணிருப்பீங்க, யாருக்கு கொடுத்துருந்தீங்க? நீங்க நினைச்ச மாதிரி இப்ப மாற்றம்லாம் வந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இது வரைக்கும் அந்த மாற்றமும் சரியாக வரல. தமிழ்நாட்டில் பெண்களுக்கான பாதுகாப்பு மிக மிக கொடூரமாக இருக்குது, கவலை அளிக்குது. தினசரி வந்து வயதானவங்களும் சரி இளம் பெண்களும் சரி கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. நிறைய பேர் வேலை இருக்காங்க, வேலை இல்லாமல் இருக்காங்க. இதெல்லாம் வந்து பழைய கட்சிகள் வந்து 2-3 கட்சி மாறி மாறி ஓட்டு போட்டு ஒன்றும் இல்லை. புதுசாக ஒருத்தர் வர்றாரு, அவருக்கு ஆதரவு கொடுப்போம்.
இப்ப கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா விஜய் அவர்கள் எல்லாருமே பேக் தான் சொல்றாங்க, அது ஒரு பின்னடைவுன்னு சொல்றாங்க. அதை பத்தி?
பின்னடைவுன்னு மக்கள் சொல்லலை, ஒரு கட்சி டிஎம்கே கட்சி தான் சொல்கிறாங்க.
ஏடிஎம்கே ஆதரவாக பேசுகிறாங்க, பிஜேபி ஆதரவாக பேசுகிறாங்க. இருந்தாலும் அவங்க ஆதரவாக பேசுகிறாங்கன்னு விஜய் நான் சொல்லலை. பொதுவாக வந்து அந்த தவறு வந்து தவறு நடந்துடக்கூடாது, பச்சை பிள்ளைய பரிதாபமாக உயிரிழந்தாங்க, அதுக்காண்டி விஜய் தான் காரணம்னு சொல்லி வந்து திட்டமிட்ட செய்தாங்க. எல்லாரும் விழிப்புணர்வு இருக்கணும்.
இப்ப விஜய் அவர்கள் கூட்டணி போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, தனிச்சு நிக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
கூட்டணி அவர் போகக்கூடாது, தனியாக தான் நிற்கணும்.
போகக்கூடாது, தனியாக தான்.
முதல் தேர்தல் தனியாக சந்திக்கணும் அவர்.
சிஸ்டர், உங்களோட ரெண்டு வார்த்தை.
அதே தான் இவங்க சொன்னது தான், பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. அதனால் விஜய் வந்தால் நல்லாயிருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம்.
மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக.
அம்மா, உங்களுக்கு ரெண்டு வார்த்தை.
அதேதான்.
நீங்க நிறைய எலெக்ஷன் பார்த்திருப்பீங்க உங்க ஏஜுக்கு, என்ன நினைக்கிறீங்கம்மா?
ஆமா, ஆமா, ஆமா.
ஏதாவது
அதே விஜய் வந்தால் மாற்றம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க. இப்ப அவர் தனிச்சு நிக்கலாம்னு நினைக்கிறீங்களா எப்படிங்கம்மா?
தனிச்சு நின்றா. தனிச்சு தான் நிற்கணும்.
தனிச்சு தான் நிக்கணும். தனிச்சு நின்னா மக்கள் ஆதரவு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், கூட்டணி மக்கள் ஆதரவு இருக்கும், கட்டாயம் இருக்கும், கட்டாயம் இருக்கும்.
இருக்கும். Thanks.
ஆமாம்.
அந்த நீங்க நினைச்ச மாதிரிலாம் மாற்றங்கள் இப்ப உங்க தொகுதியை மட்டும் நீங்க வச்சு சொல்லலாம். இப்ப உங்க ஏரியால அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நிறைய பேர் ஓகே இல்ல.
இல்லை, மாற்றமெல்லாம் அப்படி இல்லை. போய்ட்டு நிறையா போய்ட்டு அப்படி மாற்றம்லாம் இல்லை. ஆமாம்,
இப்போ உங்க மொத்த ஃபேமிலியோட சப்போர்ட்டும் டிவி கேக்கு.
ஆமாம்.
Okay, thanks.
Thiruparankundram Karthik.
திருப்பரங்குன்றத்துல Karthik. ஆனா இப்ப 26ல எலெக்ஷன் வரப்போகுதுண்ணே. இப்ப தமிழ்நாடு சட்டமன்ற தொகுதி அரசுல வரப்போகுதுன்றதே கொஞ்சம் எல்லாருமே பரபரப்பா பேசுறாங்க. இந்த சூழ்நிலையில உங்களோட சப்போர்ட் யாருக்கா இருக்கும்னு?
மக்களுக்கு யார் நல்லா தீர்வு சொல்கிறாங்களோ அவங்க.
இப்ப 26ல இப்பதான் எலெக்ஷன் வரப்போகுது. இதுக்கு முன்னாடி நீங்க ஓட்டிங்லாம் பண்ணிருப்பீங்க. நீங்க நினைச்ச மாதிரி உங்களோட தொகுதியில ஏதாவது மாற்றங்கள் வந்திருக்கா?
ஓரளவுக்கு வந்துருக்கு.
ஓரளவுக்கு வந்திருக்கு. இப்ப உங்களோட சப்போர்ட் யாருக்கா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நம்மளுக்கு வந்து ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே. இப்ப ஏடிஎம்கேன்னும் போதே நீங்க சொல்றீங்க ரெண்டு மூணா பிரிஞ்சிருக்காங்க.
இல்லை, பிரிஞ்சிருந்தாலும் வந்து இபிஎஸ் வந்து திறமைக்கு நல்லா திறமையானவர்.
திறமைக்கு வரும். இப்ப அவரு என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளோட தானே ஒவ்வொருத்தரா வந்து கட்சியை விட்டு நீக்கிக்கிட்டே இருக்காப்ல.
நீங்கிக்கிட்டு வராங்கன்னா அது அவங்களுடைய கொள்கை முடிவாக இருக்கும், அதில் தலையிட முடியாது. மக்களுக்கு யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்க தலைமை வந்து நல்லா இருந்தால் போதும், அது அதுக்கடுத்து அவங்களுடைய பண்ணுவாங்க.
தலைமை இல்ல. இப்ப பிஜேபியோட போய் கூட்டு சேர்ந்ததே வந்து நிறைய பேர் வந்து மைனஸா தான் பாக்குறாங்க.
மைனஸுன்றது அது இல்லை, அது வந்து அவங்களுடைய இது சொல்லலாம். கட்சியை காப்பாற்றுறதுக்காக, கட்சியோட பேரை தக்க வச்சுக்கிறதுக்காகன்னு சொல்லலாம். யாராக இருந்தாலும் அவங்க கட்சி பேரை தக்க வைக்கிறதுக்காக என்ன வேணாலும் போராடுவாங்க. அதே மாதிரி தான் அவங்க பண்ணியிருக்காங்க.
இப்ப இபிஎஸ் வர்றது நல்லா இருக்கும்னு சொல்ல வரீங்க.
அதெல்லாம் எந்த மாற்று கருத்து இல்லை.
Thanks. உங்களோட ஓட்டு ஏடிஎம்கே. Okay, thanks.